வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஐயா, கும்பராசிக்காரர்களுக்கான பதிவுன்ட்டாலே நிறைய வரவேற்பு நம்ம சேனலில் கிடைக்கும். ஏன்னா இந்த ராசிக்காரர்கள் கடந்த பல வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்திலே ஆகட்டும், இப்போ கூட இப்போ இன்னைக்கு வரைக்குமே கூட கும்பராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற, எதிர்கொண்டு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நிறையா. தான் லைஃப்பில் எதனால் இவ்வளோ பெரிய பாதிப்புகள், எதனால் இவ்வளோ பெரிய சஞ்சலங்கள், மன அழுத்தங்கள், ஆளே டோட்டலாக மாறிட்டாங்க, முன்ன மாதிரியே இல்லை. இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை பார்த்து பொறாம பொறாமப்பட்டவங்க நிறைய பேர். அது ஒரு காலம். அப்படிப்பட்ட காலத்திலிருந்து இன்னைக்கு இப்படி ஒரு சூழ்நிலை மாறி இருக்கே அப்படின்றத நினச்சி மன அழுத்தத்தில், ரொம்ப டிப்ரெஷனில் கும்பராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாகவும் பல ப்ராப்ளத்தை கடந்த காலகட்டத்தில் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதற்கான மருத்துவ முறைகளை தற்பொழுது மேற்கொண்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு இந்த நேரத்தில். இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதுக்கு நான் முதல்ல பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா காரணம் இல்லாமல் எந்த விஷயமும் உங்கள் கண்ணில் படாது. ஒரு விஷயம் உங்கள் கண்ணில் படுதுன்னாவே அதற்கான அலி அதிர் அதிர்வலைகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ நம் பதிவை பார்க்கக்கூடிய, அது குறிப்பாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்குமே இந்த பதிவின் மூலமாக சில நல்லது வந்து சேரணும்னு நான் இந்த இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் வந்து ஆரம்பிக்கிறேன். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் இடம்பெற்று நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துச்சோ, அதே போல தான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் அனைவரது வீட்டிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இடம்பெற்று இன்னைக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்ருக்கு. இதை இது தெரியும் எனக்கு, இந்த இந்த ரிசல்ட்டை நீங்கள் கொடுப்பீங்கன்னு தெரிஞ்சு தான் இதை நான் கொடுத்தேன். ஏன்னா இதில் நம்ம க இதில் இதில் நம்ம இடம்பெற்றுள்ள இந்த மூலிகைகள் எல்லாமே சக்தி வாய்ந்தவை. இந்த லேபிள்லேயே உங்களுக்கு என்னென்ன மூலிகைகள்னு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மூலிகைகளும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கக்கூடியது. வெண்கடுகு, நாய்க்கடுகு கந்திருஷ்டிக்கானது. வெட்டி வேர் வெற்றியை கொடுக்கக்கூடியது. குங்குளியம் சிவபெருமானுக்குரியது. வில்வ இலைப்பொடி சிவபெருமானுக்குரியது. வேப்ப இலைப்பொடி அம்மனுக்குரியது. அருகம்புல் பொடி விநாயகருக்குரியது. மருதாணி விதை மகாலட்சுமி தாயாருக்குரியது. பால் சாம்பிராணி இறை ஆகர்ஷண சக்தி. கிராம்பு இறை ஆகர்ஷண சக்தி மகாலட்சுமி தாயாருக்குரியது. ஜவ்வாது இறை ஆகர்ஷண சக்தி. பச்சை கற்பூரம் பண ஈர்ப்பு தன்மை. இதையெல்லாம் ஒன்று சேர்த்து தான் இந்த மூலிகை சாம்பிராணி. எந்த கெமிக்கலும் இல்லாமல், வாசனைக்காக அது இதுன்னு எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் நல்ல ஒரு இயற்கையான முறையில் கொடுத்தா எல்லாரும் வாங்கினீங்க. புதுசாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Nine three four five three nine seven nine six seven. கந்திருஷ்டி கற்பூரமும் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இந்த மூலிகை சாம்பிராணி ஆஃபரில் இன்னுமே அந்த ஆஃபர் இருக்குது. நிறைய பேர் ஆஃபர் இருக்கான்னு கேட்டுட்ருக்கீங்க, இன்னுமே இருக்குது. அந்த இலவச ஆன்மீக பொருட்கள் கொடுத்துட்டு தான் இருக்கும், வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி, கும்பராசிக்காரர்கள், கும்ப ராசியாகட்டும் கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களாகட்டும், இந்த ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் பார்க்கும்போது நிறைய ஏன் ரெஸ்பான்ஸ் வருதுன்னா, இந்த ராசிக்காரர்களுக்கான சில விதிமுறைகள் எங்கள் லைஃப்பில் இருக்குது. ஐயா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவரவர்களுடைய அந்த ராசிக்கான குணநலன்கள், பண்புகள், இதை ஃபாலோ பண்ணால் நல்லது நடக்கும், இந்த ரூட்டில் போனால் அவங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி அவங்கவுங்களுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வகையில் பெரும்பாலும் கும்பராசிக்காரர்களுக்குன்னு எடுத்துக்கிட்டா இவர்களுக்கான பாதை கொஞ்சம் கடுமையான பாதை தான். அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த ராசியில் பிறந்தவருடைய வாழ்க்கை கடுமையாக தான் இருக்கும். ஆனால் அந்த கடுமையான பாதையை எதிர்கொண்டு தாண்டவங்க மிகப்பெரிய நிரந்தர முன்னேற்றத்தை அடைஞ்சிருவாங்க. கும்பராசிக்காரர்களை நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. யார் யாரெல்லாம் இந்த ராசியில் பிறந்தவர்கள் தடுமாறுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அலட்சியமாக நம்மள மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறப்ப நிறையா விஷயத்தை கவனிக்காமல் விட்டுருப்பாங்க. அதாவது தன் மீது யார் பொறாமப்படுறாங்க, எந்த மாதிரி நெகட்டிவ் அதிர்வலைகள் வருது, நம்ம எந்தெந்த விஷயத்தில் கண்ணை மூடிட்டு ஒருத்தரை நம்பிட்டு இருக்கோம், நாம் ஏதாவது தெரிஞ்ச தெரியாமலே ஏதாவது தவறு செய்கிறோமா, இது போன்ற விஷயங்களை கவனிக்காத கும்பராசிக்காரங்க தான் எதிர்காலத்தில் பல சரிவுகளுக்கு ஆகாகிற ஆளாகிறாங்க. முன்னேற்றத்தை கண்ணில் பார்க்க முடியலையேன்னு தவிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது குறிப்பாக கடந்த காலகட்டம் இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் ஏழரை சனியில் பட்ட கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அது எல்லாம் நம்ம போன பதிவுகளில் மிக தெளிவாக எல்லாமே பார்த்தோம், ஏ டு Z. நிறைய பேர் ஃபாரின்லேருந்து கூட நிறைய பேர் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஐயா நம்ம நீங்கள் சொன்னது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி. ஐயா அதுதான் நான் சொல்கிறேன், கும்பராசிக்காரர்கள் சனி பகவான் தான் உங்களுடைய தலைவன், சரிங்களா? அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுடைய தலைவன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டாலே நீங்கள் உங்களுக்கான விதிமுறைகள்லேருந்து என்றைக்குமே ஸ்லிப்பாகவே கூடாது. குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம் எது போன்ற மாற்றங்கள் இருக்கும்? ஏன்னா புதன் என்றாலே பெருமாள். புரட்டாசி மாதத்தில் இந்த கண் இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பசுமாடுகளுக்கு தானம் கொடுக்கறது, அகத்திக்கீரை பசுமாடுகளுக்கு உண்ண உணவளிப்பது, அகத்திக்கீரை கொடுப்பது, அதே போல் கோவில்களில் உள்ள குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவளிப்பது, இது எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். புரட்டாசி மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு பலன்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா ஐயா, கிட்னி தொடர்பான ப்ராப்ளம், வயிறு தொடர்பான பிரச்சனை, இந்த செரிமானம் ஆகாத பிரச்சனை, இதையெல்லாம் இப்போ கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ஏதாவது ஒன்று நிச்சயமாக இருக்கும். ஒன்று அதான் நான் அதிகமாக சொன்ன மாதிரி பாருங்கள், சாப்பிட்டதெல்லாம் அப்படியே நெஞ்சு மேலேயே நிற்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அப்படி இருந்தால் சொல்லுங்கள். செரிமானம் ஆகாமல் அப்படியே சாப்பிட்டதெல்லாம் நெஞ்சு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும், பசிக்காது, சாப்பிட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் செரிமானம் ஆகாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. இதனால் போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிட்னி தொடர்பான சில சில பேருக்கு சில பாதிப்புகளும் இருந்திருக்கும். தூக்கம் இல்லாமல் இருந்தது தான் இன்றைக்கி பல ப்ராப்ளத்துக்கும் காரணமாயிட்டாங்க, காரணமாயிருச்சு கும்பராசிக்காரர்களுக்கு. கடந்த பல வருடமாக சரியான தூக்கமே இல்லை கும்பராசிக்கார். படுத்தா நிம்மதியான தூக்கம் இல்லை. கடன் பிரச்சனைகள், மனதால், அதாவது பாருங்க, உறவுகளிடமிருந்து பிரிவுகள், சில பேருக்கு உறவுகளையே இழந்திருப்பாங்க, சரிங்களா? இது போன்ற துயரங்களை கும்பராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஆனால் இன்னை வரைக்குமே அந்த பாதிப்புகள்லேருந்து வெளிவர முடியாமல் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள் கும்பராசிக்காரங்க. ஐயா, நான் நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இங்கே சில விஷயங்கள் இயற்கையாக நடக்கும். அதை அந்த மனிதன், ஒவ்வொரு மனிதனும் அதை புரிஞ்சுக்கிட்டா எங்கேயும் வந்து எதுக்குமே நம்ம மனசு உடஞ்சி உக்காந்து அடுத்து வரக்கூடிய நல்லதை நம்ம தவற விடாமல் கரெக்டாக கையில் பிடிச்சிக்கலாம். சரிங்களா? கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மனம்தான் அவர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. மனம் முத காரணம் மனம், இரண்டாவது காரணம் பணம். ஆமாம், மனம் பணம் இது ரெண்டு தான் இப்போ கும்பராசிக்காரங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. இது உண்மையா இல்லையான்றதை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் பக்கம் இந்த சைடு பார்த்தா மைண்ட் டிப்ரெஷனு, மன அழுத்தம், இந்த பக்கம் பார்த்தா பண பிரச்சனை. இது ரெண்டுக்கும் நடுவில் கும்பராசிக்காரங்க மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. இதில் மனதளவில் ஏற்பட்ட அந்த தாக்கங்கள், மன அழுத்தங்கள் தூக்கத்தை கெடுக்குது. சரியான டைமுக்கு பசிக்கிறது கிடையாது, சாப்பிட்றதில்ல. அப்போ பாருங்க, அடிப்படை விஷயமே இங்கே பாதிக்கப்படுது. ஒரு மனிதனுக்கு அடிப்படை எதுன்னு எது? மனமும் உடலும் தான். மனசு கெட்டுருச்சுனாவே அப்புறம் அடுத்த கெடுறது உடம்பு தான். அப்போது ஏன் இதெல்லாம் நடந்ததுன்னா காரணம் இல்லாமல் நடக்கலை. கடந்த பல வருடங்களாக கடந்த இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில், சனி பெயர்ச்சியில் நடந்த பல இன்னல்கள், கவலைகள், வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், கடன்கள், இதை அனைத்தும் தான் இன்னைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு இவங்களை சுற்றி அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு அவங்கள அதுக்குள்ளேயே இப்போ அவங்க மாட்டிகிட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள். என்ன பண்ணிட்டு இருக்காங்க கும்பராசிக்காரங்கன்னா, எதிர்பார்த்துட்டே இருக்காங்க, எப்பப்பா நம்ம லைஃப் மாறும், இனி மாற்றங்கள் எப்போ தேவை அப்படின்றது. ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்க, இந்த உலகத்தில் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் எல்லோருமே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இங்கே நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய சில விஷயங்களை யோசிச்சிங்கனாவே பல உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். கும்பராசிக்கார நண்பர்களை, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், நீங்கள் சொல்லுங்கள், உங்ககிட்ட தான் நான் கேட்குறேன். இதே ராசியில் பிறந்தவர்கள் உலகம் முழுவதும் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. சரியா? கண்டிப்பாக நல்ல நிலைமையில இருப்பவங்களும் இருப்பாங்க. அவங்க இந்த பதிவை பார்த்துட்டு கூட இருக்கலாம். நல்ல நிலைமையில நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொண்டிருப்பவர்களும் அவரவர்கள் சுயஜாதகப்படி நிறைய மாற்றங்கள் இருக்குது அவங்க அவங்க லைஃப்பில். நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். நல்ல அமைப்புகள், அவங்களுக்கு அவங்களுக்கான ஜாதக அமைப்பு நல்ல அமைப்புகளோடு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கான நல்ல ஒரு எதிர்காலத்தை அவங்க கையில் பிடிச்சிருப்பாங்க, வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மெஜாரிட்டி யார் அதிகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இன்னும் தவித்து கொண்டிருப்பவர்கள் தான் அதிகம். கரெக்டுங்களா? கும்பராசிக்காரர்கள் இன்னும் கரை சேர முடியலையேன்ற ஒரு கவலையில் இருப்பவர்கள் தான் அதிகம். பெரும்பாலும் இந்த ராசிக்காரருடைய ஜாதகங்கள்லாம் சமீபத்தில் நிறைய பார்க்குறப்பெல்லாம் எல்லாரும் எல்லாருங்க பார்த்தவங்க எல்லாருமே பெரும்பாலும் அவங்கக்கிட்ட அந்த கவலைகளை அப்படியே புலம்புறாங்க. எனக்கு இப்படி ஆயிருக்கு, அப்படி ஆயிருக்கு, எனக்கு வந்து சில உறவுகளை நான் இழந்துட்டேன், எனக்கு நான் வந்து இப்போ தனிமை ஆயிட்டேன், மைண்ட் டிப்ரெஷன் ஆயிடுச்சு, முன்ன ஒரு காலத்தில் நான் எப்படி இருந்தேன், இதுதான் நான் சில பதிவுகளில் தெளிவாக சொன்னேன். ஐயா, ஒரு காலத்தில் உங்கள் லைஃப் ஸ்டைலை பார்த்து பொறாமப்பட்டிருப்பாங்க, உங்களை காப்பி அடிச்சிருப்பாங்க, உங்களை ரோல் மாடலாக வச்சு நீங்கள் பண்ணுறதெல்லாம் சில பேர் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. கரெக்டுங்களா? ஆனால் அப்போ நீங்கள் இருந்தீங்க பார்த்தீங்களா ஒரு அலட்சியம். என்ன அலட்சியம்? சரி, நம்ம லைஃப் நல்லா தான் போகுது, ஓகே, நம்ம எல்லாருக்கும் நல்லா தான் நினைக்கிறோம், ஓகே அப்படின்னு யார் பக்கத்தில் இருக்கோம், யார் கூட இருக்கோம், யாருடைய பார்வைகள் நம்மேல் விழுது, நம்ம எந்த அளவுக்கு அஜாக்கிரதையாக இருக்கோம், இங்கே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சிட்டு இருக்கிறோமேன்ற சில விஷயங்கள்லாம் நீங்கள் கவனிக்காமல் விட்டதன் விளைவு தான் அந்த சனிப்பெயர்ச்சியின் தாக்கத்தில் உங்களுக்கு பல உண்மைகளை உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கும், பல சோதனைகளை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கும். அனைத்தையும் கடந்து வந்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் உண்மை சொல்லணும்னா கவனமாக தான் இருந்தாகணும். வேறு வழியில் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் அமர்ந்திருப்பது அதான் அந்த மைண்ட் டிப்ரெஷனை உங்களுக்கு அதிகப்படுத்திட்டு இருக்கு. பஞ்சமஸ்தானத்தில் குரு அமர்ந்தது பாக்கியத்தை பார்ப்பதால எந்த நெகட்டிவான விஷயமும் உங்களுக்கு நடக்காது. அதை முதல்ல நீங்கள் நம்புங்க. ஐயா கும்பராசிக்காரங்க, நீங்கள் என்ன ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னு நான் சொல்லட்டுமா? நீங்கள் தாங்க தேவையில்லாமல் மனசில் அதை இதையும் போட்டு போட்டு பயந்துட்டு இருக்கீங்க. நீங்களா உருவாக்கிக்கிறீங்க பயத்தை. அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, இங்கே இது இருக்குமோ, இங்கே அது இருக்குமோ, இப்படியே தான் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க நினச்சி நினச்சி ஒன்றும் இல்லாத விஷயத்தெல்லாம் மனசுக்குள்ளே போட்டு பயந்து பயந்து மன அழுத்தத்துக்கு போய் அடுத்து இந்த அடுத்த நொடிகளை எதற்காக பிரயோஜனமாக பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தாமல் ஒரு மூலையில் இருட்டில் உட்காந்துட்டு இருக்கீங்க. இனி அதற்கு நீங்கள் இடம் தரவே கூடாது. என்னங்க இவ்வளோ கும்பராசிக்காரங்களுக்கு நெகட்டிவாகவே எல்லா விஷயமும் வருதுங்களே, நான் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னா, ஐயா அந்த அளவு ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நல்லா பிரைட்டாக இருந்திருக்கீங்க, சரிங்களா? அதுதான் நான் சொல்லுவேன். இங்கே நல்ல நிலைமை அடையிறது பெருசு இல்லை, அதை தக்க வச்சுக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா இங்கே நாம் வாழக்கூடிய இந்த உலகில் நம்மை சுற்றி பல சக்திகள், சக்திகள்னா ஏதோ நினச்சிடாதீங்க, வைப்ரேஷனை தான் சொல்கிறேன். நல்ல வைப்ரேஷன், கெட்ட வைப்ரேஷன் நம்மளை சுற்றி நிறைய இருக்குங்க. உங்ககிட்ட ஒருத்தர் வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க நல்ல அதிர்வலைகளோட பேசுகிறாங்களான்னு நமக்கு தெரியாது. உங்கள் மேலே பயங்கர பொறாமையில பயங்கர நெகட்டிவாக கூட அவங்க நினைக்கலாம். அந்த மாதிரி பல விஷயங்கள் கூட இருக்கலாம். அப்போ நம்மை சுற்றி இவ்வளவு அதிர்வலை அதிர்வலைகள் வேலை செய்துன்றப்ப அங்கே நீங்கள் அந்த கெட்ட அதிர்வலைகளை விட ஒருபடி மேலே நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை வச்சிருந்தீங்கன்னா தான் நீங்கள் தப்பிக்க முடியும். நீங்கள் அதுலேருந்து நீங்கள் மாட்டிக்காமல் நல்லதை அடைய முடியும். ஆனால் கும்பராசிக்காரங்க மனசாட்சியோடு நீங்கள் உங்கள் மனதில் கை வைத்து சொல்லி நினச்சி பாருங்கள், நீங்களே நிறைய விஷயத்த கடந்த காலகட்டங்களில் நெகட்டிவாக யோசிச்சிருக்கீங்க. பாசிட்டிவாக உங்களால் யோசிக்கவே முடியல. உண்மையை சொல்லணும்னா நீங்களே நினச்சாலும் அந்த நேர்மையான அதிர்வ நேர் நேர்மையாக அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களால் கொண்டு வர முடியல. அந்த அளவுக்கு மனதில் குழப்பங்களும் கவலைகளும் அப்படி கொட்டி கிடக்கு.
கும்பராசிக்கார நண்பர்களே, ஒரே ஒரு விஷயந்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே கிரக நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும், பலன்களும் மாறிக்கிட்டே இருக்கும். சில கிரக நிலைகள் உங்களுக்கு தொடர்ந்து சரிவியை கூட கொடுக்கலாம், இல்லை மாற்றத்தை கொடுக்கலாம். இப்படி மாறி மாறி வரும். புரட்டாசி மாதம் என்ன மாற்றம் இருக்குன்ற தேடல் உங்களுக்குள்ள ஒரு பக்கம் இருந்தாலும், புரட்டாசி மாதம் மட்டும் இல்லை, எந்த மாதமாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நல்லதை பிடிப்பதற்கான தேடல் உங்களிடம் நிச்சயம் இருக்கணும். நம்முடைய பங்கு என்னன்னா, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நாம் தேடக்கூடிய தேடலும் தான் நமக்கான விஷயத்தை கையில் கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுடைய சுயஜாதகம் ஒரு உண்மையை சொல்லலாம், நீங்கள் யாருன்றதை சொல்லலாம், உங்கள் எதிர்காலம் என்னன்றதை சொல்லலாம். ஆனால் அங்கேயே சில குறைபாடுகளே இருந்தாலும் சரின்னு நம்ம உடஞ்சி உட்காந்துடக்கூடாது. அதை எதிர்த்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஒரு முயற்சியாக நான் எடுத்து பார்க்குறேன்னு நல்லதை நோக்கி நடைபோடக்கூடிய நபர்களுக்கு விதியை மதியால் வெல்லக்கூடிய மல ம மனிதர்களாக மாறுவார்கள். அதுதான் இங்கே உண்மை. அப்போ கும்பராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கான ஒரே வரி பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, விதியை மதியால் வெல்லக்கூடிய நேரம் இது. இதுதான் உண்மை. விதியை மதியால் வெல்ல முடியுமாங்கன்னு கேட்டால் வென்றவர்களும் இங்கே இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ நீங்கள் விதியை மதியால் வெல்லுகிறீர்களோ வெல்லாமல் போகிறீர்களோ அது அடுத்த பட்சம். நீங்கள் முயற்சி எடுத்தீர்களா என்பது மட்டும்தான் இந்த காலத்தில் நீங்கள் உங்களுக்கே கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு கேள்வி. முயற்சி கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் தேவை. அதே போல் தன்னை சுற்றி நீங்கள் நீங்கள் சில விஷயத்தை இந்த நேரத்தில் கண்டிப்பாக கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும். பேச்சில் கவனம் தேவை. கோபம் அதிகமாக வந்துட்டு இருக்கப்ப யாருக்கிட்டையும் கோபத்தை அதிகமாக காட்டிடாதீங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க. குறிப்பாக பிடிவாதம் கும்பராசிக்காரர்களுக்கான மிகப்பெரிய எதிரி. மிகப்பெரிய உங்களுக்கான எதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களை விட உங்களிடம் உள்ள சில குணங்கள் தான் உங்களுக்கான எதிரி. இதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நம்மக்கிட்ட என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, நம்மக்கிட்ட என்னென்ன விஷயம் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோன்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போ கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நெகட்டிவாக அந்த ஒரு பிடிவாதம், இதை நான் சொன்னது இதை தான் நான் பண்ணுவேன், இதை தான் நான் செய்வேன் அப்படின்ற அந்த பிடிவாதம் ஒருவேளை எல்லாருக்கும் இருக்குன்னு நான் சொல்லலை, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு இருந்ததுன்னா அதை இதோட நிறுத்திடுங்க. அது வேண்டாம். அது உங்களுடைய உங்களை மெல்ல மெல்ல அது உங்களை அழிச்சிரும். பிடிவாதம் வேண்டாம், சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கோவத்தை கண்மூடித்தனமாக இந்த நேரத்தில் யார்கிட்டையும் காட்டாதீங்க. ஏற்கனவே கடந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசியது, நீங்கள் சொன்னது எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறி நிறைய நிறைய கெட்ட பேர்கள் உங்களை தேடி வந்திருக்கும், உருவாக்கியிருப்பாங்க, சரிங்களா? இனி அதற்கு நீங்கள் இடம் தரக்கூடாது. அஷ்டமத்தில் சென்று சூரிய பகவானும் புதன் பகவானும் அமரும்போது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில், அதுவும் அடிவயிறு சம்பந்தமாக, செரிமானம் சம்பந்தமாக, உடல் சூடு சம்பந்தமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், சரிங்களா? சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது சேர்ந்திருப்பதால கணவனாக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்திலும், மனைவியாக இருந்தால் கணவரின் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. கும்பராசிக்காரங்களை கல்யாணம் ஆனவங்களுக்கான ஒரே ஒரு சீக்ரெட் என்ன தெரியுங்களா?
ஒற்றுமையாக விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருந்துட்டீங்கன்னா உங்களை யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. அது இந்த கும்பராசிக்காரர்களுக்கான எழுதப்படாத ஒரு ரகசியம். ஆனால் இந்த ராசிக்காரங்களில் கல்யாணம் ஆனவங்க சண்டை பிரச்சனைன்னு மட்டும் நீங்கள் இருந்து பாருங்களேன், எத்தனை பேர் நடுவில் வந்து உங்களுக்கு இன்னும் பிரிவுகளை அதிகப்படுத்துவாங்க, விரிசலை அதிகப்படுத்திடுவாங்க, உங்களை பார்த்து சிரிப்பாங்க. ஐயா, அதுக்கு மட்டும் நீங்கள் இடம் தந்து விடாதீர்கள், சரிங்களா? இங்கே எந்த உறவு சரியாக அமையவில்லை என்றாலும் கணவன் மனைவி உறவு மட்டும் சரியாக அமர்ந்து அமைந்து விட்டால் அந்த நபர்கள் உலகத்தையே வென்று விடலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு உறவு தான் கணவன் மனைவி உறவு, புனிதமானது. அந்த இடத்துல எந்த விரி சண்டை எல்லாத்துக்கும் வருந்தான், வராத கணவன் மனைவியே கிடையாது, சரிங்களா? அது இயற்கை. நேச்சுரலாக ஒரு விஷயம் என்னென்னா சண்டை வரத்தான் செய்யும், சரிங்களா? கணவன் மனைவியாகவே இருந்தாலும் வேறு வேறு வெவ்வேறு குணங்களும் வெவ்வேறு மனப்பான்மையும் கொண்டவர்களாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகள் வரும். சில கணவன் மனைவிகள் மனதளவில் கூட ஒற்றுமையாக இருப்பாங்க. அது ரொம்ப சந்தோஷம்தான், ரொம்ப மகிழ்ச்சி தான். அப்படி நீங்கள் இருக்கீங்க, இந்த பதிவை பார்க்கக்கூடிய கும்பராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், ஐயா நாங்கள் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, என் மனைவியும் நானும் ரொம்ப வந்து மனதளவில் ஒற்றுமையாக இருக்கிறோன்னா உண்மையிலுமே சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப பாக்கியசாலி, நீங்கள் கொடுத்து வச்சவங்க, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஆனால் சண்டை பிரச்சனையில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்களே அதை சரி பண்ணிக்கிட்டு விட்டு கொடுத்து கொஞ்சம் இறங்கி போங்க. இல்லைன்னா நடுவில் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு வந்து டோட்டலாக உங்கள் லைஃப்பை கேள்விக்குறியாக்கி விட்டு போயிடுவாங்க. அதே போல் இந்த காலகட்டம் கூடா நட்பு வேண்டவே வேண்டாம். ஆமாம், இந்த நேரத்தில் பழகக்கூடிய நபர்களிடம் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் இங்கே செவருக்கும் காது இருக்குன்றதை மறந்துடாதீங்க. நிறைய இடத்துக்கு போயிட்டு இருக்கு உங்கள் வார்த்தைகள். கும்பராசிக்காரங்க இந்த டைமில் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் பல இடத்துக்கு உங்களை சு நீங்கள் பேசி முடிச்சிருவீங்க. ஆனால் அந்த வார்த்தைகளின் அந்த சத்தம் அடங்காது, அது எல்லா இடத்துலையும் ஒலிச்சிட்டு இருக்கும். பல பேருடைய காதுக்கு போகும். அது பல விதத்தில் திரிச்சு பேசுவாங்க. அங்கே நிறைய வார்த்தைகளை போட்டு பேசுவாங்க. அங்கே அதனுடைய மீனிங்கே மாற்றிடுவாங்க, அதுக்கான பொருளையும் மாற்றிடுவாங்க. அப்போ உங்களை கெட்டவங்களாக்கிடுவாங்க. இதை மா இதை கும்பராசிக்காரங்க மறந்துடாதீங்க, சரிங்களா? அதனால் தேவையற்ற நபர்களுடைய நட்பு இந்த நேரத்தில் மிக மிக பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திடும். நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை, சரிங்களா? குரு பகவான் நல்ல நிலையில் இருப்பதால் பயப்பட தேவை இல்லை, சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு மனதளவில் நீங்கள் கோவிலுக்கு போங்க, மனதார வழிபடுங்க, மைண்டு டிப்ரெஷன்லேருந்து வெளிவரதுக்கு மெடிடேஷன் பண்ணுங்க. அதே நேரம் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய உங்கள் லைஃப்க்கான சில விதிமுறைகளையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதனால தான் சொல்கிறேன், கண்ணை மூடிட்டு இங்கே யாரையும் நம்பாதீங்க, சரிங்களா? இந்த மாதம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். சூரிய நமஸ்காரம் செய்வது நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டுமல்ல, கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் நீங்கள் தான் நீங்கள் தான் உங்களுக்கான எதிர்காலமே. நீங்கள் வெளியே தேடுறீங்க, உங்களுக்குள்ளே தேடி பாருங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு பல எதிர்காலத்திற்கான வழிகள் உங்களுக்குள்ளேயே இருக்குது, சரிங்களா? நீங்கள் நேரத்தை தயவு செஞ்சு வீணடிக்காமல், மைண்ட் டிப்ரெஷனுக்கு போகாமல், மன அமைதியுடன் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆகவே இந்த பதிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தேருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேசுறது எங்கேயோ எவனோ உட்காந்து உளறிட்டு இருக்கிறான்னு நினச்சிடாதீங்க. பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் மனசாட்சியின் குரல் தான். உங்கள் மனசாட்சி தான் நான், நான் தான் உங்கள் மனசாட்சி. அப்படி நீங்கள் கேட்டு பாருங்கள். சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பக்காவாக மேட்ச் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கிடுவீங்க. அந்த உருவாக்குதல் உங்களால் தான் நடக்கும். வேறு யாரும் இங்கே வானத்துலேருந்து குதிச்சு எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆகவே இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இறைவனுடைய அருளால் இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.